Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் இந்த அப்டேட்டை பண்ணல அப்படிங்கக்கூடிய வகையில், ஸோ இந்த ரேஷன் அட்டையில் உள்ளவங்க யார் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்களோ அவங்களோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் நீக்கப்படும். ஸோ அந்த ரேஷன் கார்டு தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவலை இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா எந்த அட்டைதாரர்கள் அப்டேட் பண்ணணும், அதாவது என்பிஹெச்ஹெச் அட்டைதாரர்கள் இருப்பாங்க, பிஹெச்ஹெச் இருப்பாங்க, ஏஏஒய் அட்டைதாரர்கள் இருப்பாங்க. ஸோ எந்த அட்டைதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணணும், இல்லை அனைத்து அட்டைதாரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தமிழக அரசுலேருந்து என்ன தகவல் தெரியப்படுத்திருக்கிறாங்க, யார் யார் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ள போய் நம்ம எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகத்தில் உள்ள ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரேஷன் கார்டுதாரர்களின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தும் பணியின் ஒரு பகுதியாக முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா கார்டுகளில் உள்ள உறுப்பினர்களின் விரல் ரேகையை பதிவு செய்வதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இருப்பினும் வெளிநாடுகளுக்கு நிரந்தரமாக சென்றவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் பெயர்கள் பல குடும்ப அட்டைகளில் இருந்தும் இன்னும் நீக்கப்படாமல் இருப்பது மத்திய அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது. இதனால் அவர்களுக்குரிய உணவுப் பொருட்கள் தொடர்ந்து ரேஷன் கடைக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த முறைகேடுகளை தடுக்கவும் பயனாளிகளின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரின் கைரேகையும் ஆதார் சரிபார்ப்பு மூலம் உறுதி செய்யுமாறு மத்திய அரசு தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்க்க போனால் தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் விற்பனை முனைய கருவிகள், அதாவது பிஓஎஸ் பாயிண்ட் ஆஃப் சேல் மூலம் கார்டுதாரர்களின் விரல் ரேகை பதிவு செய்யப்பட்டு ஆதார் சரிபார்ப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணி கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டிருந்தாலும் நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த அப்டேட் பண்ணாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்நிலையில் ரேஷன் கார்டுக்கு இகேஒய்சிக்கான காலக்கெடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூன் முப்பதாம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எனவே இன்னும் விரல் ரேகை பதிவு செய்யாத பயனாளர்கள் உடனடியாக தங்கள் அருகில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு சென்று கைரேகையை பதிவு செய்து அரசின் இந்த திட்டத்தின் பலனை தொடர்ந்து பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த தேதிக்குள் விரல் ரேகை பதிவு செய்யாதவர்களின் பெயர் ரேஷன் கார்டுகளிலிருந்து நீக்கப்பட வாய்ப்புள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜூன் முப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் யாரெல்லாம் பண்ணாமல் இருக்கிறாங்களோ பண்ணணும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. ஸோ எந்த அட்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஏஏஒய் பிஹெச்ஹெச் குடும்ப அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்களின் தாங்கள் வசிக்கும் ஊரில் உள்ள நியாய விலைக் கடையில் அல்லது வெளி மாவட்டம் வெளி மாநிலத்தில் வசிப்பின் அருகில் உள்ள நியாய விலைக் கடை விரல் கைரேகை கண் கருவிழி சரிபார்ப்பு மூலம் இகேஒய்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பை தவறவிடாமல் காலக்கெடுக்குள் உங்கள் ரேஷன் கார்டு இகேஒய்சியை முடித்து உங்கள் ரேஷன் பயன்களை தொடர்ந்து பெறுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஏஏஒய் அட்டைதாரர்கள், பிஹெச்ஹெச் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வந்து அவங்களுடைய நியாய விலை கடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இகேஒய்சி அப்டேட்டை நீங்கள் பண்ணிக்கலாம் அப்போ தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு வந்து பார்க்கும்போது இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை பண்ணி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ரேஷன் கார்டுலேருந்து அவங்களுடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீக்கப்படும் அப்படிங்கக்கூடிய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, உங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.